Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 6th old புக்கில் டேர்ம் 2 இயல் 1 தான் பார்க்க போகிறோம். டேர்ம் 1 ஆல்ரெடி நம்ம முடிச்சிட்டோம், செக் பண்ணிக்கோங்க. டேர்ம் 1 இந்த நாள் இதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி, சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இசை அமுது தான் நமக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே கொடுத்துருக்காங்க. இசை அமுதுன்றது யாருடையது? பாரதிதாசன் அவர்களுடையது, சரிங்களா? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய தான் இந்த பாடல். இந்த பாடலை பார்த்துடலாம். அப்படியே இதில் உள்ள சொற்பொருள்கள், அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு எல்லாம் இதிலேயே பார்த்துடலாம். இந்த பாடல் ஃபுல்லாமே மழையை வந்து அழைக்கிற மாதிரி பாரதிதாசன் அவர்கள் பாடியிருப்பாங்க. மழையே மழையே வாவா, நல்ல வானப்புனலே வாவா, இவ்வையத்தமுதே. வையம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் அப்படின்னு அர்த்தம். வானப்புனல், புனல்னா என்ன அர்த்தம்னா நீருன்னு அர்த்தம். அப்போ வானப்புனல்னா மழை நீர் அர்த்தம். மழை நீரை வர சொல்கிறாரு, சரிங்களா, இந்த உலகத்துக்கு. அதுதான் தகரப்பந்தல் தனதனவென. தகரப்பந்தல் அப்படின்னு இருக்கு. பந்தல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பொது பெயர். எந்த பந்தலை வேணால் சொல்லலாம். ஓலை பந்தல், இல்லை கூரை பந்தல், இல்லை வந்து தகரப்பந்தல், இந்த மாதிரி என்ன வேணால் சொல்லலாம், சரிங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒன்று பந்தல்னு பார்த்தோம்னா. ஆனால் முன்னாடி பாருங்கள் தகரம்னு வந்துருச்சு. அதாவது அந்த பந்தலானது தகரப்பந்தல் அப்படின்னு வந்துருச்சு. அப்போ இது என்னது ஒன்று? இது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு வந்துடும். ஏன் அப்படி வருது? பின்னாடி ஒரு பொது பெயர் வரணும், முன்னாடி ஒரு சிறப்பு பெயர் வரணும். அதுதான் பார்த்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. அப்போ இது என்னது? இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு வந்துடும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினமானது மிகும். தகரம் கூட்டல் பந்தல்னு பிரித்து சேர்க்கும் போது தகர பந்தல்னு ஏன் வருதுன்னா, இரு பெயரொட்டு பண்பு தொகை வந்ததுன்னா ஊடால வந்து வல்லினம் மிகணும், சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தனதன. தனதனனா என்ன வந்துடும் நமக்கு? இரட்டை கிளவி அப்படின்னு வந்துடும். பிரித்தால் நமக்கு பொருள் தராது அப்படின்னு வந்துடும். தாழும் கூரை சலசல, அதே மாதிரி தான் சலசலன்றதும் நமக்கு இரட்டை கிளவின்னு வந்துடும். தகரத்தில் வந்து மேலே தண்ணி வந்து விழுந்துச்சுன்னா எப்படி கேட்கும்? மழை தண்ணி விழுந்துச்சுன்னா சட்டு சட்டுன்னு கேட்கும் இல்லைங்களா? அதான் தன தனன்னு சொல்கிறாங்க. கூரையில் விழும்போது சலசலன்னு கேட்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நகர பெண்கள், அதே தான் இதுவும் இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஏன் பெண்கள்ன்றது ஒரு பொது பெயராக வந்திருக்கு, நகர பெண்கள்னு ஸ்பெசிஃபிக்காக நகர பெண்களை மட்டும் சொல்கிறாங்க. அதனால் இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அதனால தான் இங்கேயும் நடுவில் வல்லினமானது மிகுந்திருக்கு, சரிங்களா? செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகன. கனகனவும் என்னது? இரட்டை கிளவிதான். கனகனன்னு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடி வாரி தூவும். பொடி அப்படின்றது இங்கே என்ன பொடியை சொல்கிறாங்கன்னா மகரந்த தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறாங்க. பூவுக்குள்ளே இருக்கும்ல மகரந்த தூள், அதை சொல்கிறாங்க. அது வந்து வாரி தூவும். பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி. பூவும் காயும் மரமும் தழையும், இதில் ஒரு இலக்கண குறிப்பு என்னது? உம்மானது வெளிப்படையாக வந்திருக்கு. பூவும் காயும் மரமும் தலையும் அப்படின்னு. அப்போ இது என்னது நமக்கு? எண்ணும்மை அப்படின்னு வந்துடும், சரிங்களா? மறைந்து வந்ததுன்னா நமக்கு என்ன வந்துடும்? உம்மை தொகைன்னு வந்துடும். இதே வெறும் பூவும் மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது முற்றுமை அப்படின்னு வந்துடும், சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து தழையா வெப்பம் தலைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும். மெய்னா என்ன? உடல், அந்த மாதிரி வந்துடும். தலையா வெப்பம் அப்படின்னா என்னது? குறையாத, அந்த மாதிரி வந்துடும் இல்லைங்களா?
தலையாத அப்படின்றது என்னது? இங்கே ஒரு எதிர்மறை பெயரச்சம், அப்படிதானே? தலையா வெப்பம். இப்போ வெப்பம்ன்றது ஒரு பெயர் சொல். தலையா அப்படின்னு வந்துருச்சு. தலையாத அப்படின்னு வர்றதுக்கு தலையா அப்படின்னு வந்துருச்சு. அப்போ இந்த தாவானது இங்கே இல்லை. அப்போ இந்த கெட்டு, அதாவது ஈரானது கெட்டுடுச்சுன்னு அர்த்தம். அப்போ இது என்ன வந்துடும் நமக்கு? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். புரியுதா? ஓகே, ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் தலையாத வெப்பம் அப்படின்னு வர்றது. இங்கே தாவானது கெட்டு போயிருக்கு, அதனால் இது ஒரு பெயரச்சமாக இருக்குது, ஈறு கெட்டு போயிருக்கு, எதிர்மறையாக இருக்குது தலையாத அப்படின்னு. ஸோ அதனால் இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம், அவ்வளோதான். அடுத்து உழுவார் எல்லாம் மழை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் அப்படின்னு இந்த பாடலை வந்து முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம சொல் பொருள் பார்த்துடலாம். வான புனல்னா மழைநீர், புனல்னாலே நீர் பார்த்தோம். வையத்து அமுது, வையம்னா உலகம், ஸோ உலகம் அமுது அப்படின்னு வந்துடும். வையம்னா உலகம். தகரப்பந்தல் அப்படின்னா தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், இது ஒரு இரு பெயரிட்டு பண்பு தொகை. பொடின்றது மகரந்த பொடி. தழை அப்படின்னா செடி. சரிங்களா? தலைனா செடி. தலையா வெப்பம் அப்படின்னா என்னன்னா பெருகும் வெப்பம், அதாவது குறையாத வெப்பம்னு பொருள் கொள்ளலாம். சரிங்களா? அடுத்து தழைக்கவும் அப்படின்னா குறையவும், தலைக்கவும் அப்படின்னா என்னன்னா குறையிறது, தலையாத அப்படின்னா என்னது? குறையாத அப்படின்னு வந்துடுது. சரிங்களா? அவ்வளோதான். ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, பாரதிதாசன் அவர்கள் பாடியதுன்னு. இவர் வந்து புரட்சி கவிஞர், பாவேந்தர்னு அழைக்கப்படுறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன வந்துடும் நமக்கு? சுப்பிரமணிய பாரதியார் அந்த மாதிரி வருங்களா, சுப்பிரமணியன்னு வந்துடும். இவருக்கு கனக சுப்புரத்தினம்னு வந்துடும். கனக சபை லட்சுமி அம்மாள் இவருடைய அம்மா அப்பா பேர். இவருடைய காலம்னு பார்த்தோம்னா 29/4/1891 21/4/1964, 21/4/1964. 1891 பார்த்தீங்கன்னா இது அம்பேத்கர் பிறந்த வருடம். சரிங்களா? அம்பேத்கர் பிறந்த வருடம் இதுதான். 1964ன்றது நேரு இறந்த வருடம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நேரு இறந்த வருடத்தில் இறந்திருப்பார், அம்பேத்கர் பிறந்த வருடத்தில் பிறந்திருப்பார், அவ்வளோதான். இவரோட பேரை என்ன பண்ணியிருப்பார்? பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக மாற்றிருப்பார், இது நமக்கு தெரியும், அவ்வளோதான். அடுத்து இவருடைய நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அதுக்கப்புறம் இப்போ பார்த்தா இசையமுது, அதுக்கப்புறம் என்ன இருக்குது, இசையமுது, பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? அங்கங்கே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 1969 பிசிராந்தையார் அப்படின்ற நாடக நூலுக்காக அவர் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார், இதுவும் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி அமைதி ஊமை அப்படின்ற ஒரு நாடக நூலுக்காக வந்து தங்கக்கிளி பரிசு வாங்கியிருப்பாருன்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா? அவ்வளோதான் அந்த பாரதிதாசன் அவர்களை பற்றி படிக்க வேண்டியது. இதில் வந்து பார்த்துடலாம். பழமொழி 400. பழமொழி 400 நம்ம ஏற்கனவே வந்து நியூ புக்கில் வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? அதையும் நீங்கள் சேர்த்து படிச்சுக்கோங்க. இப்போ வந்து கல்வியின் சிறப்பு பற்றி தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. ஆற்றவும் அப்படின்னா என்ன? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, என்னென்ன படிக்கணுமோ அதெல்லாம் நல்லா படித்தவங்க அவரோட நாடு இல்லாமல் எந்த திசையும் வேணாலும் அவருடைய புகழ் வந்து பரவும். படித்தவங்களுடைய புகழ் பார்த்திங்கன்னா எல்லா திசையும், அவரோட நாடு இல்லாமல் நாற்றிசையும், நாற்றிசைன்றது எப்படி பிரிப்போம்? 4 கூட்டல் திசை அப்படின்னு பிரிப்போம், அப்படி தானே? அப்போ 4 திசையிலையும் பரவும். அப்படி புகழ் பரவாத நாடே இல்லை. அதே மாதிரி அந்த நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம். வேயாம் அப்படின்றதும் இங்கே பார்த்தீங்கன்னா நாடு, தன்னுடைய நாடு தான். அந்த மாதிரி கல்வி கற்றவனுடைய புகழ் பார்த்தீங்கன்னா 4 திசையில் எல்லா ஊர்லேயும் பரவும். அந்த மாதிரி அவன் அந்த ஊர்களுக்கெல்லாம் போகும்போது அவனோட நாடு தான் அது. அதனால் அவன் கட்டுச்சோறு எடுத்துகிட்டு போக தேவையில்லை, எல்லா ஊரும் அவனோட ஊர் தான், அவன் நல்லா சாப்பிட்டுப்பான். அதான் ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணான்றதும் பார்த்தீங்கன்னா 6 கூட்டல் உணா அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது வழிநடை உணவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அதை தான் இங்கே பாருங்கள். கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் தான் அறிவுடையவர். அவருடைய புகழ் 4 திசையிலையும் பரவுது. அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை, அந்த நாடு எல்லாம் வேற்று நாடு இல்லை, தம்முடைய நாடு தான். செல்லும் போது வழிநடை உணவை எடுத்து சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொல் பொருள்னு பார்த்தோம்னா ஆற்றோம்னா நிறைவாக, அதாவது நிறைவாக எல்லா நூல்களையும் கற்றவங்க அப்படின்னு அர்த்தம். நாற்றிசை அப்படின்றத 4 கூட்டல் திசைன்னு பிரிக்கிறாங்க. அந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. தம வேயாம், வேயாம்னா என்ன பார்த்தோம்? நாடுன்னு பார்த்தோம். ஸோ தம்முடைய நாடுகள். ஆற்றுனா 6 கூட்டல் உணா, ஆறுனா என்ன? வழின்னு சொல்கிறாங்க. உணானா என்ன? உணவு. சரிங்களா? வழிநடை உணவு அப்படின்னு இதை கட்டுச்சோறு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம்னா புளியோதரை லெமன்லாம் கட்டி எடுத்துகிட்டு போவோம்ல கோயிலுக்கெலாம் போகும்போது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து கல்வி கற்றவங்களுக்கு எடுத்துகிட்டு போக தேவையில்லை. ஏன்னா அவங்களுடைய புகழ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லா ஊர்லேயும் பரவி இருக்கும். ஸோ அங்கேயே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவனுடைய நாடு மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கற்றோரை வரவேற்று உணவளிப்பர் அப்படின்னு. சரி, இப்போ ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். நம்ம என்ன பார்த்தோம்? பழமொழி 400 அப்படின்னு. பழமொழி 400உடைய ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். இவருடைய காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இதையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இவருடைய ஆசிரியர் பெயர் பார்த்தோம்னா முன்றுரை, 3ன்னு ஸ்டார்ட் ஆகுது. இவருடைய காலம் என்ன? 4வது நூற்றாண்டு. சரிங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த முன்றுறை அரையனார் இருக்கு பார்த்தீங்களா, இதில் முன்றுறை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஊர் பெயர். இந்த முன்றுறை அப்படின்றது ஊர் பெயர். இந்த அரையன் அப்படின்றது பார்த்தீங்களா, அரையனார் அப்படின்னு. இந்த அரையன்றது பார்த்தீங்கன்னா அரசனை குறிக்க வேண்டிய சொல்லா இருக்கலாம், இல்லை வந்து அந்த அரையன்றது ஒரு புலவரோட குடிப்பெயராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் இந்த முன்றுரைன்றது பார்த்தீங்கன்னா ஊர் பெயர் தான். சரிங்களா? இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க, ஏன்னா இந்த அரையன்றது அரசனாக இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் முன்றுரைன்ற ஊரை ஆண்ட அரசனாகவும் இருக்கலாம், இல்லைன்னா இந்த புலவனுடைய குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். நூல் குறிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் இல்லைங்களா? சங்ககால நூல்கள், சங்க மருவிய கால நூல்கள்னு. 18 மேற்கணக்கு நூல்கள் தான் சங்க கால நூல்கள். 18 கீழ்கணக்கு நூல்கள் பார்த்தீங்கன்னா சங்கம் மருவிய கால நூல்கள். சரிங்களா? அதில் 18 நூல்கள் இருக்கும். அதுதான் 18 கீழ்கணக்கு நூல்கள். அதில் பழமொழி 400ம் ஒன்று.
400 பாடல்களை கொண்டதுனால இந்த பாடலுக்கு வந்து பழமொழி 400ன்னு பேர் வந்திருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உலக வசனம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனுடைய சிறப்பு பெயர்கள், இந்த நூலுக்கான சிறப்பு பெயர்கள். பழமொழி 400. ஏன் பழமொழி 400? 400 பாடல் இருக்குது, அதனால் 400. பழமொழின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாடலோட இறுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்றது ஒரு பழமொழியானது இடம்பெற்றிருக்கும். அதனால் இதை பழமொழி 400, ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த பாடலில் வர்ற பழமொழி என்ன சொல்லியிருக்காங்க? ஆற்றுனா வேண்டுவது இல், அதாவது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்றது தான் இந்த பாடலுக்கான பொருள். சரிங்களா? அவ்வளோதான், முடிச்சாச்சு நம்ம இந்த இதுவும். நமக்கு அடுத்து உரைநடை பகுதி ஒன்று கொடுத்துருக்காங்க. மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸ்லேயே கடிதங்கள்னு சொல்லி தனியாகவே இருக்கும். அதாவது அண்ணா வந்து தம்பிக்கு எழுதின கடிதம் அப்படின்லாம் நிறையா இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து இந்த சிலபஸில் வந்து இது கவர் ஆகிடும். அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிக்க வேண்டியது. சரி, நேரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் பார்த்தீங்கன்னா 1947 நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுலேருந்து 1964 வரைக்கும் பிரதமராக, நம்மளுடைய இந்தியாவுடைய முதல் பிரதமராக வந்து இவர் இருந்திருப்பார். அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. நமது இந்திய நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களுள் ஜவஹர்லால் நேரு ஒருத்தர். முதன்மை அமைச்சராக, முதல் பிரதம அமைச்சர் யாருன்னா இவர் தான். சரிங்களா? ஏன் 64னா 64க்கு அப்புறம் இறந்து போயிடுவார். இறந்து போனதுக்கப்புறமா லால் பகதூர் சாஸ்திரி பார்த்தீங்கன்னா 64லேருந்து 66 வரைக்கும் இருப்பார். 66க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி வந்து பிரதமராக வந்துருவாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம இது பார்த்துடலாம். அவருடைய அன்பு மகள் தான் இந்திரா காந்தி. 1922ஆம் ஆண்டு முதல் 64 வரைக்கும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? 22லேருந்து 64 வரைக்கும் சுமார் 42 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா மகளுக்கு வந்து தொடர்ந்து கடிதம் எழுதிக்கிட்டே இருப்பார். அதுவும் சும்மா கிடையாது. வெளிநாட்டுக்கு போனாலும் எழுதுவார், இந்தியாவில் இருந்தாலும் எழுதுவார், சிறையில் கிடந்த போதும் கூட எழுதிக்கிட்டே தான் இருப்பார். சரிங்களா? 64ல் ஏன் அதுக்கப்புறம் எழுதியிருக்க மாட்டார்னா அவர் இறந்து போயிடுவார். இப்போ தானே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அப்போ 22லேருந்து 64 வரைக்கும் 42 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதியிருப்பார். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி எங்கே இருந்திருப்பாங்க இந்த கடிதம் எழுதும் போதுன்னு பார்த்தீங்கன்னா தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரி. இந்த விஸ்வபாரதி கல்லூரி எங்கே இருக்குன்னா வங்காளத்தில், மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதன் அப்படின்ற ஒரு பிளேஸில் இருக்கும். இந்த விஸ்வபாரதி கல்லூரி யாருடையது? ரவீந்திரநாத் தாகூருடையது. ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவருக்கு வந்து குருதேவ் அப்படின்னு ஒரு பட்டம் இருக்கும். இது யார் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காந்தி வந்து கொடுத்துருப்பாரு. இவர் யார்? நம்மளுடைய தேசிய கீதத்தை எழுதினவர். அதே மாதிரி 1913 கீதாஞ்சலி அப்படின்ற ஒரு நூலுக்காக இது நோபல் பரிசு வந்து வாங்கியிருப்பார். நம்மளுடைய இந்தியாவிலேயே முதன் முதல்ல இலக்கியத்துக்காக நோபல் பரிசை வாங்கி தந்தவர் இவர் தான். நோபல் பரிசுன்னு இந்தியாவுக்கு வாங்கினதே இவர் தான் ஃபஸ்ட்டு. சரிங்களா? இந்த கீதாஞ்சலியுடைய ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக நோபல் பரிசு வந்து நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்து கிடைச்சிருக்கும் இவர்னால. அதே மாதிரி இவருடைய தேசிய கீதம் தான் நம்ம இந்தியா வந்து யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி வங்காள தேசத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவருடைய தேசிய கீதம் தான் அமர் சோனா பங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து இவர் பாடிய ஒரு பாடல் தான் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இலங்கையிலையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போ 3 நாட்டுடைய தேசிய கீதத்தை பாடியதும் இவர் தான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருப்பாங்க தாகூருடைய விஸ்வபாரதி கல்லூரியில் இந்திரா காந்தி படிச்சுட்டு இருந்தப்போ அவங்களுக்கு வந்து நேரு வந்து கடிதம் எழுதுன மாதிரி கொடுத்துருப்பாங்க. நேரு எங்கே இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தராஞ்சலில் இருக்குது. சரிங்களா? உத்தராஞ்சலில் இருக்கிறது தான் இந்த அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை. 1935 பிப்ரவரி 22. 1935 என்ன நடக்கும்னா சௌரி சௌரா நிகழ்வு முடிவுக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரா காந்திக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, சிறைச்சாலையில் நான் நல்லா இருக்கேன், கிருபாலினி உதவியோட படிக்க வேண்டிய பாடத்தெல்லாம் நீ படிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. கிருபாலினின்றது பார்த்தீங்கன்னா அந்த விஸ்வபாரதி கல்லூரியில் பணியாற்ற ஒரு பேராசிரியர். சரிங்களா? அதே மாதிரி நீ வந்து ஸ்கூலில் படிக்கிறதோடு இல்லாமல் போய் தனியாக போய் ஆசிரியர்கள்லாம் போய் சந்தித்து அவங்க கூட நல்லா உரையாடி இருந்துக்கணும், நான்லாம் அப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அவர் எங்கே படிச்சிருப்பாருன்னா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது? இங்கிலாந்தில் இருக்குது. ஸோ இங்கிலாந்தில் படிக்கும்போது அதுதான் நிலமை. வகுப்பறையிலலாம் நான் அவ்வளோவா கவனம் செலுத்த மாட்டேன், தனியாக போய் ஆசிரியர்களை சந்தித்து உரையாடி அவங்கக்கிட்ட டவுட்ஸ்லாம் கேட்டுக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். நீ படிக்கிற அந்த சாந்தி நிகேதனில் இந்த நடைமுறை இருக்கான்னு தெரியல, இல்லாட்டியும் நீ வந்து அதை மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி எழுதின கடிதங்களில் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து நான் புத்தகத்தை அனுப்பிவிடவான்னு நேரு வந்து கேட்டிருப்பாரு மக கிட்ட. அவங்களும் சரின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னன்னா நேருவுக்கு தன்னோட மகளுக்கு என்ன மாதிரி புத்தகங்கள் வந்து அனுப்புறதுன்னு தெரியல. ஸோ அதுக்காக தான் இந்த கடிதம் வந்து எழுதுறாரு. சரிங்களா? புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது, வெறுப்பை தான் உண்டாக்கும். இந்த லைன் கொடுத்து யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? புத்தகத்தை வாசிக்கிறத கடமையாகக்கூடாது, பிடிச்சா படிக்கணும், பிடிக்கலன்னா வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்படி கட்டாயப்படுத்தணும்னா என்ன ஆயிரும், வெறுப்பு வந்துடும் அந்த புத்தகத்தின் மேலே. அதை தான் சொல்லியிருப்பார். சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா எந்த புத்தகத்தையும் வாசிக்க வந்து ஆசை வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஷேக்ஸ்பியர், மில்டனா முதலியோர் எவ்வளவு அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள். ஆங்கில படைப்பாளிகள் ஷேக்ஸ்பியர், மில்டன்லாம். அந்த ஷேக்ஸ்பியர்லாம் நமக்கு வந்து படிச்சிருப்போம் இல்லைங்களா, 10thலலாம் வரும் பார்த்தீங்களா. ஷேக்ஸ்பியருடைய ஒரு நாடக நூல்கள்லாம் நமக்கு வரும் எக்ஸாம்ஸில், இங்கிலீஷில் வரும். அதை வந்து சொல்லியிருக்காங்க ஆங்கில படைப்பாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு புத்தகம் பிடிக்கும். குழந்தையாக இருக்கும்போது ஒரு வகையான புத்தகம் பிடிக்கும், கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு வகை புத்தகம் பிடிக்கும். இந்த மாதிரி வயது ஆக ஆக ஒரு வகையான புத்தகங்கள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உனக்கு என்ன புத்தகம் பிடிக்கும்னு சொல்லு. வரலாறு பிடிக்குமா, நாட்டு நடப்பு பிடிக்குமா, பொருளாதாரம் பற்றி பிடிக்குமா, இல்லை கதை பற்றி பிடிக்குமா, கவிதை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்குறாரு. ஏன்னா எனக்கு வந்து புத்தகம் படிக்கணும்னு இருக்கும், அதே இது உனக்கு நான் அனுப்பி வச்சேன்னா உனக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவர் தன்னோட மக கிட்ட சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, பொதுவாக புத்தகத்தை பற்றி நான் ஒன்று பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை. பிளேட்டோவின் புத்தகங்கள், பிளேட் நிறையா ஸ்வீட் இருக்குது, சுவையாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்தனையை தூண்டுபவை, இதை கூட நமக்கு கேட்கலாம். பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவைன்னு சொல்லிட்டு. கிரேக்க நாடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்வத்தை தூண்டுபவை. கிரேக்க நாடகங்கள்லாம் என்னது, பார்க்க பார்க்க ஆர்வமாக இருக்குமா, ஆர்வத்தை தூண்டுபவை, சுருக்கமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாசிக்கவும் எளிதாக இருக்குமா. சரி, காளிதாசரின் சாகுந்தலம் நாடகத்தை வாசித்திருக்காங்கன்னு கேட்குறாங்க. காளிதாசர் யார்? நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? குப்தர்கள் காலத்தில் இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில் இருந்திருப்பார் பார்த்தீங்களா? அந்த நவரத்தினங்கள்னு சொல்லிட்டு அதில் காளிதாசர் இருந்திருப்பார். அவர் தான் இவர். சாகுந்தலம் இவருடைய ஃபேமஸான நாடக நூல் இந்த சாகுந்தலம். அவர் வந்து விக்ரமோர் மூர்வசியம் அந்த நூல்லாம் எழுதியிருப்பார் பார்த்தீங்களா? அந்த காளிதாசர் தான். ஸோ சாகுந்தலம் நூல் பார்த்தீங்கன்னா காளிதாசர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வடமொழி நூல் ஆசிரியர் தான் இந்த காளிதாசர் அவர்கள். அதே மாதிரி சென்ற ஆண்டு தால்சுதாயின் போரும் அமைதியும், இது நமக்கு கேட்டிருக்காங்க. போரும் அமைதியும் யாருடைய நூல்னா தால்சுதாயுடைய நூல். தால்சுதாய் தான் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா? தால்சுதாய் சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளை வந்து தமிழில் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அந்த தால்சுதாய் தான் இவர், போரும் அமைதியும் அப்படின்றது. அதே மாதிரி உலகின் மிகச்சிறந்த நாவல்களுள் நூல்களுள் அதுவும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு தால்சுதாயின் போரும் அமைதி. அடுத்து பெர்னாட் ஷா. பெர்னாட் ஷாவின் பல நூல்களை நீ வாசிக்கவில்லை, அவருடைய நூல்கள் வாசிக்க தகுந்தவை அப்படின்னு. பெர்னாட் ஷா நம்மளுடைய தமிழகத்தின் பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவோம்? அறிஞர் அண்ணாவை சொல்லுவோம். யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்கி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நேருவுக்கு மிகவும் பிடித்தமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரன் ரஷல். ஓகேவா? பெட்ரன் ரஷல். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நேருக்கு வந்து ரஸ்க்குனா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நேருவுக்கு பிடித்தமான ஒரு எழுத்தாளர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெட்ரன் ரஷல். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் யார்? ஆங்கில நூல் ஆசிரியர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரஷல். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அவருடைய ஆங்கிலம் அருமையாக இருக்குமா, அவருடைய எழுத்துக்கள்லாம் ரொம்ப அறிவார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்பா புத்தகத்தை வாசிக்கணும் அப்படின்னா அறிவு பெறுவதற்காக மட்டும் இல்லாமல் அதை படிக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த கூற்று யார் கூறியதுன்னு சொல்லி நமக்கு கேட்பாங்க. 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் தான் புத்தக படிப்பு இன்றியமையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தனி ஒருவனுடைய மனுஷனோட பட்டறிவுன்றது ரொம்ப குறுகியது. புத்தகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொருத்தவங்களுடைய சிந்தனைகளை தான் அதில் அவங்க எழுதியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதை நம்ம படிக்க படிக்க அவங்களுடைய சிந்தனைகளையும் இப்படிலாம் யோசிக்கிறாங்க, இப்படிலாம் இருக்குன்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தான் சொல்கிறாங்க. அவற்றை வாசிக்கும் போது நாம் வசிக்கும் சிறு மூலையிலிருந்து வெளியேறுகிறோம். சின்ன பகுதியில் நம்ம இருக்கோம், அதை நம்ம வாசிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம அதுலேருந்து வெளியே வந்து பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. மலை மீது ஏறி நின்று இதுவரை பார்க்காத உலக காட்சிகளை பார்க்கும் உணர்வை பெறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. நமக்கு யார் கூறியதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? இதான் அன்பு மிக்க உன் அப்பான்னு சொல்லிட்டு நேரு வந்து சைன் போட்டு முடிச்சிட்டாரு.
ஸோ அவ்வளோதான் நம்மளுக்கும் முடிஞ்சது இந்த பாடம். இங்கே பாருங்கள், கேம்பிரிட்ஜுன்றது இங்கிலாந்து பல்கலைக்கழகம் நமக்கு தெரியும். ஷேக்ஸ்பியர் பார்த்தீங்கன்னா ஆங்கில நாடகாசிரியர். மில்டன் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய கவிஞர். பிளேட்டோ வந்து கிரேக்க சிந்தனையாளர். சரிங்களா? இதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பிளேட்டோவுடைய கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுவையானவை, சிந்திக்க தூண்டுபவைன்னு சொல்லிட்டு. காளிதாசர் பார்த்தீங்கன்னா வடமொழி நாடகாசிரியர் சாகுந்தலம். தால்சுதாய் பார்த்தீங்கன்னா ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். சரிங்களா? ரஷ்யா போரும் அமைதியும். பெர்னாட் ஷா வந்து ஆங்கில நாடகாசிரியர். பெர்ட்ரண்ட் ரஷல் பார்த்தீங்கன்னா சிந்தனையாளர், கல்வியாளர். இவர் தான் பார்த்தீங்கன்னா நேருவுக்கு ரொம்ப பிடிச்சவர். அல்மோரா சிறை எங்கே இருக்குது? உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்குது, இப்போ தான் பார்த்தோம். கிருபாலினி பார்த்தீங்கன்னா அந்த தாகூரினுடைய விஸ்வபாரதி கல்லூரியில் பணிபுரிந்த பேராசிரியர். அவ்வளோதான். அடுத்து நமக்கு துணைப்பாடம்னு சொல்லிட்டு ஊர் திருவிழான்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் பெருசாக எதுவும் இருக்காது நமக்கு. இங்கே பாருங்கள், எதுவுமே இருக்காது இதில் அவ்வளோவா. ஸோ இதை நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மொழித்திறன் பயிற்சி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பாரதிதாசன் பாடலில் தலைன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த இதை வச்சு நமக்கு கொடுத்துருப்பாங்க. மரமும் தலையும் இதில் இருக்குது பார்த்தீங்களா? இதில் மரமும் தலையும்ல இந்த தலை எங்கே என்ன குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி கொடியை குறிக்குது. அப்போ செடி கொடியை குறிக்குதுன்னா இது என்னவா வந்துடும்? பெயர் சொல்லாக வந்துடும். சரிங்களா? மரமும் தலையும்ல இந்த தலை அப்படின்றது இங்கே என்னவா இருக்குன்னா செடி கொடியாக இருக்குது. அதனால் இது பெயர் சொல்லாக இருக்குது. அடுத்து தலையா வெப்பம் தலைக்கவும் அப்படின்னு இருக்கா? இதில் என்னது? இதில் தலை அப்படின்றது என்னவா வருதுன்னா ஒரு வினை சொல்லாக வருது. ஏன்னா இங்கே தலைத்தல் அப்படின்றது என்ன பொருளில் வருதுன்னா ஒன்று கூடுதல், இன்னொன்று குறைத்தல், இந்த மாதிரி பொருளில் வருதான். சரிங்களா? ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தலையாத வெப்பம் அப்படின்னு, அதாவது வெப்பம் குறையாமல் கூடுதலாக இருக்குது அப்படின்றது பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதனால் இது வினை சொல்லாக வந்துடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாடு தழைக்க அப்படின்றது, தலைக்க அப்படின்னா இங்கே வளர்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ஒரு வார்த்தையே எத்தனை பொருள்கள் வருது அப்படின்றத தான் இங்கே காட்டுறாங்க. சேலையை தழையை தழைய உடுத்தினால், சேலையை தாழ படியுமாறு உடுத்தினால் என்பது பொருள் அப்படின்னு, அதாவது நல்லா வந்து கீழே பரவுற மாதிரி அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆற்றுனா அதில் பார்த்தோம் இல்லைங்களா, அதில் ஆறு கூட்டல் உணான்னு பிரித்தோம். அதில் ஆறுன்றது பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருளில் வருதுன்னு காட்டுறாங்க. ஆறுன்றது ஆறு, இந்த எண்ணெய் குறிக்கும். அடுத்து இந்த ஆறு ஆறு சொல்லுவோம் இல்லைங்களா, ரெண்டு கரையை ஒட்டி ஓடுற நீர்ப்பரப்பு ஆறுன்னு சொல்லுவோம். ஆறுனா வழி, இன்னொன்று ஆறுனா வந்து தனின்னு அர்த்தம். சரிங்களா? ஆற்றுதல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆறுனா தனி அப்படின்னு, தனித்தல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதான். அடுத்து இங்கே கனகன தனதனலாம் இரட்டை கிழவி, இது நம்ம பார்த்துருப்போம் ஆல்ரெடி. அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா குறில் நெடில் தான் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் நமக்கு பெருசாக தேவைப்படாது. அடுத்து நேரு படித்த பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? கேம்பிரிட்ஜ், இங்கிலாந்தில் இருக்கும். கடிதத்தை நேரு எங்கேருந்து எழுதியிருப்பார்? அல்மோரா சிறை உத்தராஞ்சல்லேருந்து எழுதியிருப்பார். இந்திரா காந்தி படித்த பல்கலைக்கழகம் பார்த்திங்கன்னா விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் மேற்கு வங்காளத்தில் இருக்கும். சரிங்களா? யாருடையது? தாகூரினுடைய கல்லூரி. சரிங்களா? அவ்வளோதான். நேரு விரும்பி படித்த நூல்கள் எந்த மொழியில் இருந்திருக்கும்னா ஆங்கிலத்தில் இருந்திருக்கும். நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்னா நூல்கள் தான். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். சரிங்களா? உலகின் மிகச்சிறந்த நாவல்களுள் ஒன்று எது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தால்சுதாயுடைய போரும் அமைதியும் பார்த்தோம் இல்லைங்களா? அது. சாகுந்தலம் என்னும் நாடகத்தின் ஆசிரியர் யார்? காளிதாசர். அவர் வந்து வடமொழி நாடக ஆசிரியர். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து வேற என்ன இதில் நம்ம பார்க்கணும்? அவ்வளோதான். இதுலலாம் நம்ம பார்க்க வேண்டியது எதுவும் இல்லை. இங்கே கணக்கண தன தன அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா இரட்டை கிளவியில் வந்துடும். இதுவும் படபட குடு குடு வளவள இதுவும் பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவியில் வந்துடும். ஞாலம் நிலம் பூ உலகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமிக்கு வேறு பெயர்கள். சரிங்களா? இல்லைன்னா வையம் இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் புவிக்கு வேறு பெயர்களாக வந்துடும். மன்னன் வேந்தன் அதுக்கப்புறம் கொற்றவன் இதெல்லாம் பார்த்தோம்னா எது வந்துடும்? நமக்கு அரசனுக்கு வேறு பெயர்களாக வந்துடும். முகில் எழிலி கொண்டல் மஞ்சு இதெல்லாம் பார்த்தோம்னா மேகத்துக்கு வந்துடும். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின், இது நமக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த கொண்டல் கேட்டிருக்காங்க, மஞ்சு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ முகில்னா நமக்கு மேகம் ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இந்த மூணு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எழிலி, கொண்டல், மஞ்சு இது எல்லாமே மேகம்ன்ற பொருள் வர்றது. அவ்வளோதான். அடுத்து இங்கே கரகாட்டத்தை பற்றி குட்டியாக கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு 10th புக்லேயே தனியாகவே நமக்கு கரகாட்டம் தேவராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுலேயே நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண் பெண் இருவருமே ஆடும் கலை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வேறு எதுவும் இதில் பெருசாக இருக்காது. மேலே இருக்கிற அந்த கரகத்தை வச்சு நாதஸ்வர இசைக்கு ஏற்ற மாதிரி பாடுறாங்க, ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதுதான் பார்த்தோம்னா நமக்கு குடக்கூத்து, கும்பாட்டம் அதெல்லாம் வேறு பெயர்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் நம்ம அதில் பார்த்துருப்போம். ஸோ அவ்வளோதான். இங்கே பெருசாக எதுவும் இருக்காது. இங்கே உயர்ந்து நிற்பது மலை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லகர வேறுபாடு இந்த இதுதான் கொடுத்துருப்பாங்க. வானத்தில் இருந்து பெய்வது பார்த்தோன்னா மழை. உழவர்கள் ஆடி திங்களில் பொன்னேர் பூட்டுவர். மழை நீரை வானப்புனல். புனல்னா என்னது? நீர் பார்த்துருக்கோம். பாரதிதாசன் இயற்றிய நூல் என்ன? பாண்டியன் பரிசு. அவ்வளோதான். இதுவும் நமக்கு தேவைப்படாது. இதெல்லாம் இரட்டை கேள்விகள் தனியாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசன் பாரதியாரின் கவிதை மீதில் காதல் கொண்டவர், சரிதான். பாவேந்தரின் இயற்பெயர் சுப்புரத்தினம், கரெக்டு தான். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், அது கரெக்டு தான். தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரி தமிழ்நாட்டில், தப்பு. எங்கே இருக்குது நமக்கு? மேற்கு வங்காளத்தில் இருக்குது. ஸோ தவறு. ஆங்கில நாடக ஆசிரியர் தப்பு. இது என்னது? வடமொழி நாடக ஆசிரியர் அவர், அப்போ தவறு. ஊர் திருவிழாவில் விதவிதமான ஆட்டங்கள் நடைபெறும், இது சரிதான். அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒற்று வேறுபாடுகள் பிழைகளை திருத்தி தான் எழுத சொல்லியிருக்காங்க. செங்கல்னு வந்துடும், வேல் வந்துடும், உலக பொதுமறை அப்படின்னு வந்துடும், தோல்வியே வெற்றியின் முதல் படி, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து இயல் 2. நம்ம இயல் 1 ஷார்ட்டாகவே சீக்கிரமாகவே பார்த்துட்டோம். இயல் 2 வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். உங்களுக்கு ஓல்டு புக்ஸ் வந்து PDF வேணும்னாலும் என்னோடய டெலிகிராம் சேனலில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.